அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயரை நடுநடுங்க வைத்த மிகப்பெரிய பொருளாதார புரட்சி செய்து, வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லை என்றால் வங்க கடலில் விழுந்து சாவேன் என்று வீர முழக்கமிட்டு கப்பலோடு வந்த கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் 88வது நினைவு நாள் நாளை தினம். இந்த தினத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் வருகின்ற எனது சொந்தங்கள் அனைவரையும் பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் நான் சந்தோஷமாக வரவேற்கிறேன். அதே போல் நீங்கள் வருவது மட்டும் மகிழ்ச்சியில், நீங்கள் பாதுகாப்பாக வீட்டு போய் சேருவது தான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால் நீங்கள் மிகப்பெரிய பாதுகாப்பாக வரணும். பொதுமக்களுக்கோ காவல்துறைக்கோ எந்தவித இடையூறு இல்லாமல் வாகனத்தில் மேலே ஏறி உட்கார்ந்து வராமல் தயவு செய்து முடிந்த அளவு இருசக்கர வாகனத்தை தவிர்க்கவும். அதை உங்கள் சூழ்நிலை காரணமாக இருசக்கர வாகனத்தில் வந்தால் மெதுவாக வர வேண்டும். அதே போல் இது வந்து நவம்பர் 18 என்பது வ.உ.சியோட நினைவு நாள் கொண்டாடுவது மட்டுமல்ல, ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை புகழை உலகறிய செய்வதற்கு உண்டான நாள். நாம் வேளாளர்களின் ஒற்றுமையை அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கக்கூடிய நாள். அதனால் இது வந்து நமக்கு கோயில். தயவு செய்து வர்ற இளைஞர்கள் மது அருந்தாமல் வர வேண்டும். அதிக பெண்கள் வருவாங்க. பெண்கள் அனைத்து மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். காவல்துறைக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது. காவல்துறை நமக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அதே போல் நம்மளும் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பது என்னோட அன்பு வேண்டுகோள். இளைஞர்களுக்கு சொல்றேன், இந்த நாள் நவம்பர் 18 வ.உ.சியின் புகழையும் வ.உ.சியின் தியாகத்தையும் உலகம் அறிய செய்வதற்குண்டான நாளாக நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். வேளாளர் என்ற அதிகாரத்தை அடையாளத்தை இழந்த நாம் மீண்டும் அந்த அடையாளத்தை வென்றெடுப்பதற்குண்டான நாளாக, நம் ஒற்றுமை நாளாக அந்த நாள் அமைய வேண்டும். நன்றி.